செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. திருக்குறளின் 389வது திருக்குறளுடன் இந்த காணொலியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் வளரியின் நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு அரசன், ஆட்சியாளன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி சுருக்கமாக 1.75 அடியில் உலகின் அனைத்து சத்தியங்களை உள்ளடக்கி இருக்கிற இந்த குறள் தமிழின் பெயராலும் தமிழர்களின் பெயராலும் தமிழ்நாட்டின் பெயராலும் தமிழ் மண்ணின் பெயராலும் ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்கள் அவர்களின் அலங்கோலங்களை ஒரு காணொலியில் கண்டேன். அதிர்ச்சி அடைந்து போனேன். என்ன, இரண்டு பேரும் கூட்டாளிகளாக இருந்திருக்கிறார்கள், கூட்டு களவாணிகளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் உதயசூரியன், உதயசூரியனை விட்டால் இலை, இலை, இலையை விட்டால் உதயசூரியன், மாற்றி மாற்றி இங்கே ஒரு மாற்றி மாற்றி தங்களை தாங்களே பீறிக் கொள்கிறார்கள், பிராண்டிக் கொள்கிறார்கள், தங்களுடைய அவலட்சணங்களை அவர்களே சொல்கிறார்கள். காணொலிகளை வாங்கல பாருங்களேன்.
ஈசிஆர் ரோடில் என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் பயன்படுத்தி தான் அப்போ ஆட்சி மாற்றம் நடந்தது. இது நினச்சிடாதீங்க, ஏதோ மக்கள் விரும்பி அவர் ஓட்டு போட்டு அவர் சிஎம் ஆக்குறாங்கன்னு நினச்சிடாதீங்க. மிக பிரம்மாண்டமான அண்ணா இறக்க போகிறாரு தெரிஞ்சு, அண்ணா வந்து உடம்பு சரியில்லாமல் இறக்க போகிறாரு நல்லா முன்கூட்டி தெரிஞ்சு, அந்த கேன்சர் வியாதியில் சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு சினிமா துறையினுடைய சகல வசதிகளையும் பயன்படுத்தி முதலமைச்சரானவர் தான் கருணாநிதி.
கூவத்தூர் trisha தான் கேட்டான். அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார். பாவம், நான் 2-3 நாள் trisha எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க. பாவம், கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே. ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து trisha கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
இந்த காணொலி பார்த்தீங்க. இப்படியே மச மசன்னு நின்று இருந்தா இப்படியே மாத்தி மாத்தி நீங்க ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டுறீங்க. இப்படி மச மசன்னு நின்றா யார் பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு திரைப்படத்துல ஒரு வாசகம், ஒரு வசனம் காமெடியா நகைச்சுவைக்காக சொல்லுவாங்க. மக்கள் இப்ப அதைத்தான் கேட்கிறாங்க. எப்பா ஆட்சியை பிடிச்ச லட்சணமே இப்படித்தானா? பொம்பளைகளை காட்டி பொம்பளைகளை காட்டி தானா? ஒரு காலத்துல மானியம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த பெண்கள் நிர்வாணமாக ஓடச் சொல்வார்களாம். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மன்னர்கள், விஜயநகர பேரரசின் மன்னர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்களை அவர்களுடைய அழகை ரசிப்பதற்காக நிர்வாணமாக ஓடச் சொல்வார்களாம். நீ எது வரைக்கும் ஓடுகிறாயோ அது வரைக்கும் உனக்கு மானியம் அப்படின்னு அறிவிப்பானா இந்த மன்னன். இது நான் சொல்லல, உங்க 200 ரூபாய் ஊப்பி ஒருத்தர் சொன்ன காணொலியை பார்த்துட்டு தான் சொல்றேன். அவர் சொன்னது இப்படிப்பட்ட மானியமா அடப்பு. இவர்கள் பெண்களை பாரத மாதாக்களாகவும் தமிழ் தாய்களாகவும் கருதுகிற லட்சணம் இதுதானா? பெண்களை போற்றும் இந்த லட்சணம் இதுதானா? மாறி மாறி ஆட்சியை பிடிப்பதற்காக, அதிகாரத்தை சுவைப்பதற்காக, அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு பணத்தை சுருட்டுவதற்காக, இறைவன் தந்த இயற்கை வளங்களை நாசம் செய்வதற்காக எந்த எல்லைக்கும் போவதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள் போல தெரிகிறது. சே சே, கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்கே ஒரு கொடுமை ஆடிக்கு இருந்துச்சான். என்னத்தை சொல்ல, இவர்களுக்கு எந்த கொள்கையும் இல்லை, கோட்பாடுகளும் இல்லை போல தெரிகிறது. அதனாலதான் தாங்கள் ஆட்சியை பிடிப்பதற்காக சகோதரர் சீமான் புதுசாக கட்சியை தொடங்கினாலும் சரி, உடனே இவர் பிஜேபி பி டீம். இப்ப புதுசா ஒருத்தர் அவரோட சேர்த்திருக்கிறாங்க, நடிகர் விஜய, இவரும் பிஜேபியின் பி டீம். ஏ, உன் கொள்கையை சொல்றதுக்கு, உன் கோட்பாட்டை சொல்லி வெற்றி பெறுவதற்கு உன்ட ஒண்ணுமே தத்துவமே இல்லையா? அதனாலதான் நான் என்ன யோசிக்கிறேன்னா, புதுசாக கட்சி தொடங்கி விஜயகாந்த் அவர் வந்து தேர்தலை எதிர்கொள்ளும் போது நீங்கள் எதிர்கட்சிக்கு கூட நீங்கள் தகுதி லாயக்கில்லாதவர்கள் என்று சொல்லி திமுக கட்சியை ஓரங்கட்டினது என் ஓரங்கட்டின வரலாறு நமக்கு நன்றாக தெரியும். எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது சுமார் 13 ஆண்டுகள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கூப்புல போய் உட்கார வைக்கப்பட்டது இந்த திமுக. அதே போலதான் இங்கேயும் ஜெயலலிதா இருக்கும் வரைக்கும் 10 ஆண்டுகளுக்கு குறையாமல் கூப்பில போய் உட்கார்ந்தது திமுக. ஒரு 5 ஆண்டுகள் எதிர்கட்சி அந்தஸ்தையே இழந்து போனது திமுக. இடைத்தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் ஆர்கே நகர்ல 2வது இடம் கூட அவங்களுக்கு கிடைக்கல, 3வது இடத்துல போய் 3வது இடத்தை பெற்றது மட்டுமல்லாமல் டெபாசிட்டை இழந்த கட்சி திமுக. இந்த திராவிடத்தினுடைய அடிச்சுவடு, திராவிடத்தினுடைய அத்தாரிட்டி நாங்க தான் சொல்லக்கூடிய இந்த திராவிட பாரம்பரியத்தை சுமந்து செல்வதாக பீற்றிக் கொள்ளக்கூடிய 55 வருட அரசியல் கட்சியான திமுக தனது கைப்பாவையான ஊடகத்தின் அடிப்படையில இந்த காணொலியை பாருங்க. குறிப்பிட்ட அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் ஒரு பொறுப்பாளர் ஒருவரை உட்கார வச்சு திமுகவின் அல்லு சில்லு ஊடகமான சன் டிவியையும் கலைஞர் டிவியையும் மட்டும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு குறிப்பிட்ட நடிகையை டார்கெட் பண்ணி அந்த பெயரை கூட நீங்க பீப் சவுண்டு கூட போடாம, அல்லது இந்த நடிகை பற்றி இவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாரே இது உண்மையா பொய்யா என்று சொல்லி குறிப்பிட்ட நடிகையிடம் நீங்கள் விளக்கம் கூட கேட்காமல் அவருடைய வாக்குமூலத்தை அப்படியே வாங்கி நீங்கள் வெளியிட்ட நோக்கம் என்ன? ஒரு குறிப்பிட்ட உச்சபட்ச நடிகையை நீங்கள் அவமானப்படுத்துவதுதான் உங்களுடைய நோக்கமாக தெரிகிறது. குறைந்தபட்ச அறம், ஊடக அறம், குறைந்தபட்ச அரசியல் தர்மம், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அறம் எங்கே? ஒரு பீப் போடக்கூடாதா அந்த பெயரினுடைய அடிப்படையில? எதையுமே போடாம ஓப்பன் சோர்ஸா கொடுத்திருக்கிறீங்க. உங்களுடைய அடிப்படை நோக்கம் என்ன? அதே போலதான் அவரும் சொல்றாரு, அதிமுகவை சேர்ந்த பொறுப்பாளர் ஒருத்தர், கருணாநிதி இதே போலதான் இந்த மாதிரி பெண்களை வச்சுதான் இவர் ஈசிஆர் ரோட்ல இந்த மாதிரி சமாச்சாரம் பண்ணி தான் அவர் ஆட்சியே பிடிச்சாரு. அண்ணாதுரை இறந்ததுக்கு பின்னாடி இறக்கும் தருவாயில உடனடியாக அவசர அவசரமாக இது போல பெண்களை பயன்படுத்தி தான் ஆட்சியை பிடித்தார்னு அவரு தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவிடுகிறார். அதனாலதான் ஆரம்பத்திலிருந்தே சொல்றேன், தமிழர் மண்ணில் தமிழர்களுக்கான அரசியல் தமிழ் தேசிய அரசியல் தான். இதை விடுத்த எந்த அரசியலும் தமிழருக்கான அரசியலே கிடையாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த அவர்கள் சொல்லக்கூடிய இதை நான் சாதாரணமாக கடந்து போக வேண்டாம். குறிப்பிட்ட நடிகையை குறித்து நீங்கள் சொல்வது உண்மை என்றால் அந்த குறிப்பிட்ட நடிகை கூப்பிட்டு விசாரிக்கணும். அவர்கள் வாய் திறக்கணும் முதல்ல. ஏன்னா mansoor alikhan திரையாளர் mansoor alikhan ஒரு குறிப்பிட்ட கமெண்ட்டை அவர் வந்து பேசும்போது it's very notorious அப்படின்னு சொன்னாங்க. ஊடகங்கள்லாம் அப்படியே தூக்கிக்கிட்டு கேமராவை அப்படியே அலமோதுனாங்க. இப்ப எங்கே போனீங்க? எந்த சந்தில எந்த பொந்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க? பணம் பத்தும் செய்கிறதா? பணம் தான் எல்லாமேவா? அரசியலின் இலக்கே பணம் தானா? தனியா நிற்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்றதுதான். அதிமுக கூட பிஜேபியை கலட்டி விட்டுட்டு தனியா வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவுக்கு எந்த அத ஒரு இதே இல்லையா? அப்போ நாம் தமிழருடைய தம்பிமார்கள்லாம் கீச்சகத்துல தொடை நடுங்கி ஸ்டாலின் அப்படின்னு சொன்னது சரிதான் போல இருக்கு, தெரியுதே. நீங்க ஒரு 55 ஆண்டு வரல பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சின்னு சொன்னா இதுவரைக்கும் நீங்கள் ஏன் தனியா நிக்கிறது கிடையாது?
எதுக்காக நீங்க வந்து பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆட்களை எல்லாம் நீங்க வந்து உங்களுடைய அரசியலுக்கான திட்டத்தை வகுக்கிறதற்குன்னு நீங்க ஒரு நிபுணத்துவம் பெற்ற ஆளா கருதி நீங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்க? நாங்க கேட்டா நாங்க தான் அறிவுக்கு சொந்தக்காரவங்க, நாங்க தான் தமிழர்களுக்கு அறிவை தான் சொல்லி கொடுத்தோம் அப்படின்ட்டு நீங்க பீத்துறீங்க. அது உண்மையா இருந்தா உங்களுக்கு எதுக்கு பிரசாந்த் கிஷோர்? இணையற்ற ஆட்சி ஈராண்டே சாட்சின்னு சொன்னீங்கன்னா எதுக்காக வந்து அதை உச்ச நீதிமன்றம் கொட்டு போடுறதுக்கு போடுற அளவிற்கு நீங்க வந்து தேர்தல் காலத்து பத்திரங்களை எல்லாம் நீங்க எலக்டோரல் பாண்ட்ஸ் எல்லாம் வாங்குனீங்க? நீங்க தான் இணையற்ற ஆட்சி கொடுத்துருக்கீங்கல்ல, ஈராண்டே சாட்சியா இருக்குன்னு சொல்றீங்கல்ல. அப்போ படுத்துக்கிட்டே நீங்க வந்து தேர்தலை எதிர்கொள்ளவும் தானே? எதற்காக பிரசாந்த் கிஷோர், எதற்காக நிதி வாங்கணும், எதற்காக IT wing என்ற பெயர்ல கூலிப்படைகளை வச்சிருக்கிறீங்க? கொள்கையும் கிடையாது, ஒரு கத்தரிக்கையும் கிடையாது. அதனால இந்த இடத்துல நம்ம வந்து சகோதரர் சீமான வெகுவாய் பாராட்டலாம். வெற்றி தோல்வியும் தாண்டி அவர் தனித்து களங்கண்டு கொண்டிருக்கிறார். அவரை மடக்கிறதுக்காக சின்னத்தை முடக்கிறது, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி அப்படின்ற ஒரு எங்கேயே அட்ரஸே இல்லாத ஒரு கட்சி உள்ள கொண்டு வந்து இந்த சின்னத்தை முடக்கி பார்க்கறது. சரி, அந்த BAAPன்ற அந்த கட்சியினுடைய இணையதளத்துக்குள்ள போனா முழுக்க முழுக்க ஆங்கிலத்துல தான் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு அந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம் இல்லாத போல தெரியுது. 33% விழுக்காடு தான் பெண்களுக்கு அவர்கள் வந்து ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு எல்லா ஆல் செக்டார்ஸ் சொல்றாங்க, எல்லா பகுதிகளிலும் கொடுக்கறதாக சொல்றாங்க. அப்படி உண்மைனா சீமான்ட்ட பார்த்து இந்த PAAP வந்து கத்துக்கிறணும். அவர் முன்னாடியே போயிட்டார், முன்னத்தியரா. நீ என்ன 33 பேசிக்கிட்டு இருக்கிற, நாங்க 50க்கு 50ன்றார். இப்பவே 40 தொகுதிகளில் ஏறத்தாழ 30 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை டிக்ளேர் பண்ணியாச்சு. கொள்கை இருக்கும் அப்படின்னா தைரியமா எதிர்கொள்வாங்க. அந்த வகையில திமுக அண்ணா திமுக நீங்க அடிச்சுக்கிட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நேத்து அவர் தலைகீழ அப்படியே வந்து பல்ட்டி அடிச்சிட்டாரு. நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் அந்த மாதிரி மீன் பண்ணல, அர்த்தத்தோட பேசல அப்படின்னு. யோ, நீங்க எல்லாம் பேசுவீங்க, அது வேற வாய், இது நாரவாயா, ஒண்ணு வேணாம். உங்க ரெண்டு பேரை பத்தி நீங்க மாறி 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 காரி துப்புங்க. அப்பத்தான் எங்களுக்கு தமிழர்கள் எங்களுக்கு நீங்க யாருன்றது நல்லா இன்னும் தெரியும். இப்ப நாங்க விழித்து கொண்டோம். ஒரு காலத்துல தமிழர் அல்லாதோர் வாளை நீட்டினால் ஒட்ட அறுக்கப்படும். யாரு? இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத MG Ramachandran சொன்னது. இவர் தலைகீழா கருணாநிதி, அவரை பார்த்துட்டு காரி துப்புறது எம்ஜிஆரை பார்த்து.
அன்னைக்கே எங்களை போன்ற ஆட்கள்லாம் இருந்திருந்தா நல்லா கொளுத்தி போட்டிருப்போம். முதல்ல நீங்க ரெண்டு பேரும் மச மசன்னு பேசிக்கிருக்காம அடிச்சு உங்களை யாரு தமிழர் அல்லாதோன்றத சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒண்ணும் இல்லை, சரியானது வென்றே தீரும், அதை களமும் காலமும் சொல்லும். நன்றி நேயர்களே, மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிதியோன் செல்லமுத்து. நன்றி.